அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் பண்டிகை 2024 தொடக்கமான போகி பண்டிகை நாம் கொண்டாட வேண்டியதன் அவசியம் என்ன, முன்னோர்கள் போகி பண்டிகை எப்படி கொண்டாட வேண்டும் என அறிவுறுத்தி இருக்காங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகி பொங்கல் பண்டிகையின் முதல் திருநாளாக வருதுங்க. போகி பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தின் கடைசி நாள் கொண்டாடப்படுதுங்க. அதாவது ஜனவரி 13 அல்லது 14ஆம் தேதிகளில் வரக்கூடியதாக இருக்குங்க. இந்த ஆண்டு 2024 ஜனவரி 14 ஞாயிற்றுக்கிழமை போகி பண்டிகை கொண்டாடப்படுதுங்க. தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாவட்டங்களில் வெகு சிறப்பாக போகி கொண்டாடப்படுதுங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் இந்த போகியின் மிக முக்கிய நோக்கம். அதாவது பயனற்ற பழையனவற்றை வெளியேற்றி விட்டெறியக்கூடிய நாளாக கருதப்படுதுங்க. பழையனவற்றை போக்கக்கூடிய இந்த பண்டிகைக்கு போக்கி என்ற பெயர் இருந்ததுங்க. அது காலப்போக்கில் மருவி போகி என மாறியுள்ளதுங்க. அந்த கால வழக்கப்படி கடந்த ஆண்டிற்கு நன்றியை தெரிவிக்கும் விதமாகவும் புது ஆண்டை வரவேற்கும் விதமாகவும் போகி பண்டிகை கொண்டாடப்பட்டதுங்க. வீட்டில் உள்ள பழைய தேவையற்ற பொருட்களை புறக்கணித்து வீட்டில் புதியனவற்றை புகுத்த வேண்டும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலேயே போகி கொண்டாடப்படுதுங்க. இதனால் வீட்டில் இருக்கும் தேவையற்ற பொருட்களும் குப்பைகளும் ஒழிக்கப்படும். இதன் மூலம் வீடு சுத்தமாகுங்க. பொங்கல் பண்டிகையை ஒட்டி வீட்டிற்கு வண்ணம் பூசி அழகுபடுத்துவாங்க. முன்னர் சுண்ணாம்பு பூசி வந்தாங்க. இதனால் வீட்டில் இருக்கும் பூச்சி வண்டுகள் சுண்ணாம்பினால் அங்கிருந்து ஓடிவிடும் அல்லது மடிந்து விடுங்க. இதனால் வீட்டில் இருப்பவர்கள் அதன் தொல்லைகளில் இருந்து விடுபடுவாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த நாளில் ஒழுக்கக்கேடுகள், மனக்கசப்புடன் கூடிய உறவு, வேண்டாத தீய எண்ணங்களை நீக்கி உறவை மேம்படுத்துவதற்கான பண்டிகை. இதற்கு ருத்ரகீதை ஞான யக்னம் என்று அழைக்கப்படுதுங்க. அக்னியில் பழைய தேவையற்ற பொருட்களை மட்டுமல்லாமல் மனதில் இருக்கும் தேவையற்ற எண்ணங்கள், தீய சிந்தனைகளையும் போட்டு பொசுக்கக்கூடிய நல்ல நாளுங்க. இதன் மூலம் ஆத்மாவை உணர்தலும் ஆத்மாவை தூய்மையாக்குதல் நிகழ்வு நடக்குங்க. போகி தினத்தின் வைகரையில், அதாவது அதிகாலையில் நிலை பொங்கல் நிகழ்வு நடத்த வேண்டுங்க. அதாவது வீட்டின் நிலைகளுக்கு மஞ்சள் பூசி திலகமிட்டு கூரையில் வேப்பிலை, பூலாப்பூ, ஆவாரம்பூ சொருகியும் மா இலை தோரணம் தோகையுடன் கூடிய கரும்பு வைத்து அழகுபடுத்தி தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வைத்து பூஜை செய்து கற்பூர ஆரத்தி காட்டி வீட்டில் இருக்கும் தெய்வங்களை வணங்குவாங்க.
இதன் மூலம் நம் வீட்டில் இருக்கும் துர்சக்திகள் விலகி லட்சுமி கடாட்சம் பெருகுங்க. இந்த பூஜையை வீட்டில் இருக்கும் குடும்ப தலைவி செய்ய வேண்டும். இந்த தினத்தில் வடை, பாயாசம், சிறுதானியங்கள், போலி, மொச்சை, பருப்பு வகைகள் உள்ளிட்டவற்றை இறைவனுக்கு படைக்கப்படுங்க. வீட்டில் சில தேவையற்ற பொருட்களை அக்னியில் இட்டு எரிக்கலாம். ஆனால் தற்போது பிளாஸ்டிக் டயர்கள் உள்ளிட்டவை எடுக்கப்படுவதால் காற்று மாசுபாடு அதிகரிக்குதுங்க. இவற்றை கண்டிப்பாக செய்யாமல் நம் புவியையும் சுற்றுச்சூழலையும் காப்போம். முடிந்தால் எதையும் எரிக்காமல் இருப்பதே இப்போதுள்ள மாசுபட்ட சூழலில் உகந்ததாகுங்க. தமிழர்களின் முதன்மை தொழிலாக இருந்தபோது போகி பண்டிகை சுத்தம் செய்யும் விழாவாக மட்டுமின்றி சுகாதாரம் பேணும் விழாவாகவும் இருந்து வந்துள்ளதுங்க. அந்த ஆண்டு முழுக்க உடுத்திய பழைய உடைகள், கால்நடைகளுக்கு சேமித்து வைத்திருந்த பழைய வைக்கோல் போன்றவை எல்லாம் தீயிட்டு அழித்துவிட்டு புதியவைகளை ஏற்கும் நாளாக போகி இருந்துள்ளதுங்க. பழையன போக்கி புதியன ஏற்கும் இந்த நாளில் செய்ய வேண்டியவை என்னென்ன, செய்யக்கூடாதது என்னென்ன அப்படின்னு தொடர்ந்து இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாங்க. செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போகியில் வீட்டு தெய்வங்களை வழிபடும் வழக்கம் நம்மிடம் உண்டுங்க. அதனால் நம் முன்னோர்களை குலதெய்வ கோவிலுக்கு சென்றோ நடுவீட்டில் விளக்கேற்றியோ வழிபடலாம். கன்னி பெண்கள் இறந்து போய் இருந்தால் அவர்களை சீலைக்காரியாக வழிபடும் வழக்கம் இன்றும் உண்டுங்க. மழைக்காலம் முடிந்து குளிர் உச்சமாகும் காலம் என்பதால் அதிகம் நோய் கிருமிகள் பரவும் ஆபத்து உள்ளதுங்க. அதுவும் நோய் தொற்று பரவும் இந்த சூழலில் பாரம்பரியமாக நாம் செய்து வரும் மருத்துவ முறைகளை கடைபிடிக்க வேண்டுங்க. குறிப்பாக வீடு முழுக்க மஞ்சள் சாணம் தெளித்து சாம்பிராணி குக்கிலிய தூபம் போட்டு சூழலை சுத்தமாக்க வேண்டுங்க. வழக்கமாக போகியில கடைபிடிக்கும் காப்பு கட்டும் சடங்கை செய்யலாம். அதாவது வீட்டு வாசலில் பின் வாசலில் மூலிகை காப்பான்களை கட்டி வைக்கலாம். இந்த மூலிகை காப்பான்களில் கட்டாயம் மாவிலை, நொச்சி, வேம்பு, ஆவாரம், மஞ்சள் கொத்து, சிறு பீளை, தும்பை, பிரண்டை, துளசி இருக்க வேண்டுங்க. இது சிறந்த நோய் தடுப்பானாக இருந்து உங்களையும் உங்கள் கால்நடைகளையும் பாதுகாக்கும். ஏடு எடுக்கும் தினம் என்று முன்னாளில் கடைபிடிக்க நாள் இதுதாங்க. இந்நாளில் பழைய ஓலை சுவடிகளை எடுத்து பழைய சிதைந்த ஏடுகளை நீக்கிவிட்டு புதிய ஏடுகளை சேர்ப்பாங்க. அதே போல இந்நாளில் புத்தகங்களை பராமரிக்கும் பணியை செய்யலாங்க. போகி அன்று நிலக்கடலை, உருண்டை, போலி, ஒப்பிட்டு, வடை, சோமாசு, பாயாசம், மொச்சை, சிறு தானியங்கள், பருப்பு வகைகள் இவற்றுடன் நிலைப்பொங்கல் வைத்து வீட்டு தெய்வங்களை வணங்கும் வழக்கம் இன்றும் கொங்கு பகுதியில் இருக்குதுங்க. இந்நாளில் எல்லோரும் குலசாமிகளை, கன்னி தெய்வங்களை வணங்குவது நலமளிக்குங்க. அடுத்து போகி திருநாளான நன்னாளில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாங்க. இந்திரன், சூரியன், வீட்டு தெய்வங்களை வரவேற்று வணங்கும் நாள் என்பதால் இந்த நாளில் மாமிசம் சமைக்கக்கூடாது, போதை வஸ்துக்கள், பகல் உறக்கம் எதுவும் கூடாது என்று சொல்வாங்க. போகி அன்று சிலர் வெள்ளை அடித்து வீட்டை சுத்தப்படுத்துவாங்க. அதைவிட போகிக்கு முன்னரே சுத்தப்படுத்துவதே முறையானதுங்க.
போகி என்று வழிபாடு செய்வதே நன்று. மூட பழக்கங்கள், தீய பழக்கங்கள், ஒழுக்கக்கேடுகள், மனக்கசப்புகள், உறவுகளிடம் சர்ச்சை போன்றவற்றை ருத்ரஞான யக்னம் என்று அழைக்கப்படும் நம் மன யாக குண்டத்தில் எரித்துவிட வேண்டும் என்பதே போகி நாளின் தத்துவமாகுங்க. நகரங்களில் சாஸ்திரத்துக்காக பழைய துணிகள், கிழிந்த பாய்களை கொஞ்சமாக எரித்த காலம் போய் இப்போது எல்லாம் டயர்களையும் பிளாஸ்டிக் பொருள்களையும் எரித்து காற்றை மாசாக்குவது செய்யவே கூடாத செயல் என்று சொல்லலாங்க. புதுமழையால் நிரம்பி இருக்கும் கிணறு, குளம் போன்றவற்றின் நீர் சுவையாகும் வகையில், சுத்தமாகும் வகையில் முன்பு அந்நீரில் நெல்லி, பனை போன்ற மரங்களின் துண்டை போடுவாங்க. இந்த அடிப்படை தெரியாமல் இருப்பது கிராமங்களில் பெருமளவு மரங்களை வெட்டி நீரில் போடும் வழக்கத்தை செய்யவே கூடாதுங்க. பெரும்பாலான கிராமங்களில் இருக்கும் ஏரிகளில் மீன் பிடிக்கும் விழா நடைபெறும். அப்போது ஊர் கூடி மீன் பிடிக்கலாம், தவறு இல்லை. ஆனால் ஏரியை அழித்து மீன் பிடிக்கிறோம் என்ற பெயரில் நீரை எல்லாம் வெளியே இறைத்து விடுவது தவறான செயல். இதை செய்யவே கூடாதுங்க. இயற்கைக்கு எதிரான காற்றை மாசுபடுத்தும் எந்த செயலையும் செய்யாமல் இந்த போகி பண்டிகை மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டுங்க. போகி பண்டிகையின் போது அனைவரும் இந்திரனை வழிபாடு செய்கிறாங்க. அதற்கான காரணம் என்னங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. பழையன கழிந்து புதியன புகுதல் போகி பண்டிகையின் சுருக்கமான விளக்கமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் முன்பு விவசாயத்திற்கு வேண்டிய மழையை அருளும் இந்திரனை தான் அந்நாளில் மக்கள் வழிபட்டாங்க. தமிழ்நாட்டில் போகி பண்டிகை ஜனவரி மாதம் கொண்டாடப்படும். பொங்கலுக்கு முந்தைய நாள்தான் போகி. தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் மகர சங்கராந்தி விழாவின் முதல் நாள் தான் போகி. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் கொண்டாட்டம் 4 நாட்கள் விமரிசையாக இருக்கும். இந்த ஆண்டு பொங்கல் விழா ஜனவரி 14ஆம் தேதி போகி பண்டிகையுடன் தொடங்குதுங்க. போகி பண்டிகையின் வரலாற்றை இங்கு காணலாம். போகி என்றாலே பழைய குப்பைகளை தீயிட்டு கொளுத்துவதுதான் முதலில் நினைவுக்கு வரும். ஆனால் மழை தெய்வமான இந்திரனுக்கு வழிபாடு நடத்தும் பண்டிகையாகவும் போகி உள்ளதுங்க. இந்த வழிபாட்டில் விவசாயிகள் நல்ல விளைச்சலுக்காக மனமுருகி இறைவனை வழிபாடுறாங்க. விவசாயத்திற்கு உதவும் கருவிகளை அன்று வணங்கி நன்றி செலுத்துவாங்க. தொடர்ந்து உபயோகமில்லா பழைய பொருட்களை சாணம், பிண்ணாக்கு ஆகியவை கொண்டு மூட்டியே தீயிலிட்டு எரிக்கிறாங்க. இதையே போகி மந்தலு என குறிப்பிடுறாங்க. பழைய பொருட்களை மட்டுமில்லாமல் எதிர்மறையான பழைய சிந்தனைகளையும் மாற்றி புதிய அத்தியாயத்திற்குள் நுழையும் வாய்ப்பாகவே போகி கொண்டாடப்படுதுங்க. போகி பண்டிகை சில தென்னிந்திய மாநிலங்களில் பெத்த பாண்டுகா என்ற பெயரால் அழைக்கப்படுதுங்க. வட இந்தியாவில் இப்பண்டிகை காத்தாடி விழா என அழைக்கப்படுதுங்க. இந்திரனுக்கு போகி என ஒரு நாமம் இருப்பதும் போகி பண்டிகை என அழைக்க காரணமாயிற்றுங்க. ஒரு புராண கதையும் இருக்குதுங்க. விவசாயத்திற்கு தேவையான மழைநீரை அருளும் இந்திரன் பகவான் தான் பொழியும் மழையாலே விவசாயிகள் செழிப்பாக வாழ்கிறார்கள் என்று கர்வம் கொண்டாருங்க.
அவருடைய கர்வத்தை கட்டுக்குள் கொண்டு வர கிருஷ்ண பகவான் முடிவு செய்தாருங்க. அதன்படி இந்திரனை வழிபட விடாமல் மக்களை கோவர்த்தன மலைக்கு திருப்பி அனுப்பினாருங்க. இதனால் ஆத்திரமடைந்த இந்திரன் ஒரு வாரம் அடைமழை பொழிய செய்து மக்களை துன்பத்தில் ஆழ்த்தினாருங்க. அப்போது கோவர்த்தன மலையை குடையாக ஒற்றை விரலில் தாங்கி கிருஷ்ணன் அப்பாவி மக்களை காத்தார். தான் எனும் கர்வம் கொண்ட இந்திரனின் ஆணவத்தையும் அடக்கினார். அதன் பிறகு கிருஷ்ணனுக்கு இந்திர பகவான் அடிபணியவே பிரச்சனை கட்டுக்குள் வந்ததுங்க. போகி பண்டிகை அன்று இந்திரனை வழிபட கிருஷ்ணன் வரம் அளித்ததாக நம்பப்படுதுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சகவ்ய விளக்குங்க. பஞ்சகவ்ய விளக்கை நம்ம வீட்டில் வாங்கி எரிய விடுறதுனால ஒரு ஹோமம் செஞ்சதுக்கான பலன் நமக்கு பஞ்சகவ்ய விளக்கு மூலம் கிடைக்குதுங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த பஞ்சகவ்ய விளக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வாங்கிக்கலாங்க.